கீழே கிடைத்த பொருள் இல்லைன்னா பணம் இப்படி பயன்படுத்திங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. எப்படி பயன்படுத்தணும், அதை என்ன மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து நிலச்சி இருக்கும், நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஆன்மீக கேள்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது கீழே கிடைச்ச பொருள் இல்லைன்னா பணம் இப்படி பயன்படுத்திங்கன்னா அதிர்ஷ்டம் தேடி வரும். இந்த மாதிரி கீழே கிடைக்கிறதுன்னு எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. அப்போது கிடைச்சதுன்னா எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சதுனாலும் சரிங்க, அதே மாதிரி அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்ட போகுதுன்னா அர்த்தமாம். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அது பொருள் அப்படிங்கிறத பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் இல்லைன்னா வேறு ஏதாவது தங்கம் இந்த மாதிரி பொருட்களும் வந்து பொருந்தும். சரிங்க, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இருக்குங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது? எனக்கு வந்து அதிர்ஷ்டமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லைங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாங்க. அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒருவருக்கு எப்போதுமே இருக்காது. அது கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். ஒரு சிலர் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கையில் பணம் இருக்கும், வாங்க நேரமும் இருக்கும், எல்லாமே இருந்தும் வாங்க செல்லும் வேலையில் அவங்களால அந்த பொருளை வாங்க முடியாது. இப்படி நினைத்த ஒரு பொருளை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத கூட அதற்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேண்டும். அதிர்ஷ்டத்திற்கான பொருளே அது இஷ்டத்துக்கு வருவதால் தான் அதற்கு அதிர்ஷ்டம்னு பெயருங்க. அப்படியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருந்தால் இந்த பொருட்களை எல்லாம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதும் அது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டம் நமக்கு இருக்குது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் மூலமாக நம்ம உணர்ந்துக்கலாம். அதாவது எங்காவது நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா திடீர்னு நமக்கு கீழே ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும். அதாவது ஒரு 5 ரூபாய் நாணயமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன குண்டுமணி அளவு கூட தங்கமோ, ஏன் 1 ரூபாய் நாணயம் கூட இருக்கலாங்க. இது போல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களை தேடி அதிர்ஷ்டம் வருது அப்படின்னு அர்த்தங்க. உங்களோட பார்வையில் அந்த பொருள் படும்போது கட்டாயமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா பல பேர் அந்த வழியாக போயிருப்பாங்க. யார் கண்ணிலுமே படாத அந்த ஒரு பொருள் ஏன் உங்கள் கண்ணில் மட்டும் தென்படணும்? அதை யோசிச்சு பாருங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இது போன விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆனால் இதுக்காக பெரிய தொகையோ பெரிய பொருளோ கிடைச்சா அதிர்ஷ்டம் நமக்கு கிடைச்சதுன்னு அர்த்தம் கிடையாதுங்க. இதை வீட்டுக்கு கொண்டுட்டு போய் வச்சுக்கவும் கூடாது. அதை உரியவங்க கிட்ட சேர்க்கணும், முயற்சி எடுக்கவும் வேணும். அதை நமக்கான அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்து வந்து நீங்கள் வச்சுக்க கூடாது. உங்களுக்கு கீழே கிடைக்கும் அந்த சிறு பொருளே இல்லைன்னா வந்து தவற விட்டவங்களுக்கு எந்த நஷ்டத்தையும் தராது. அது போன்ற பொருள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தருங்க. இதே நீங்கள் கோவில்களுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில்களில் இதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். கோவில்களில் கிடைக்கிறது கடவுளே நேரடியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவதை போல குறிக்குதுங்க. அப்படி கோவில்களில் உங்களுக்கு கிடைச்சா மட்டும் உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் கையில் இருக்கக்கூடிய வேறு ஒரு 10 ரூபாயை வந்து கோவில் உண்டியலில் வந்து சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கோவிலில் கிடைக்கும் எந்த பொருளுமே வந்து கோவிலுக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டுங்க. அப்படி கிடைக்கும் போது மட்டும் இதே போல் செஞ்சிடுங்க. இப்படி இந்த எடுத்துட்டு வந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணத்தை நீங்கள் செலவழிக்கவே கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். சரி, அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த ஒரு பொருளை ஒரு துணியில், மஞ்சள் துணியில் வச்சு தனியாக வந்து மடித்து உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அது அங்கேயே இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் தனியாக வேறு எங்காவது பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டாலும் சரிங்க, அது நல்லதுதான். ஆனால் இப்படி அதிர்ஷ்டமாக கிடைக்கும் இந்த பொருளை நீங்கள் எந்த காலத்திலுமே செலவு செய்து விடவே கூடாதுங்க. அதை நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மட்டும் உங்களோட அதிர்ஷ்டம் உங்களோடையே இருக்கும். இப்படி கிடைச்ச பொருளை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு வணங்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து உங்களோட நிலையை உயர்த்தி வாழ்க்கையில் பெரிய எல்லைகளுக்கு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி வந்து பணம் கிடைச்சிது அப்படின்னாலும் ஏதாவது பொருள் கிடைச்சதுன்னா கஷ்ட சூழ்நிலைக்கு உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா செலவு பண்ணிடுறாங்க. இனிமேட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, இனிமேட்டு அப்படி பண்ணாமல் ஒருவேளை உங்களுக்கு வந்து நிறைய அடிக்கடி கீழே கிடக்குது, 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, இந்த மாதிரி எனக்கு வந்து காசுகள் வந்து நிறைய கிடைக்குங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்க தெரியல அப்படிங்கிறது தான் உண்மைங்க.
அப்போது நீங்கள் அந்த மாதிரி கிடச்சிதுன்னா நீங்கள் அதை உடனே செலவு பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன ஒரு உண்டியிலோ அல்லது வந்து ஒரு சின்ன பாக்ஸோ வந்து ரெடி பண்ணி பூஜை ரூமில் கிடைக்கக்கூடிய காசெல்லாம் நீங்கள் அதில் போட்டுக்கிட்டே வாங்க. அந்த காசு உங்ககிட்ட இருந்தால் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அந்த மாதிரி நிறைய எடுத்திருக்கேங்க, ஆனால் எனக்கு ஒரு அதிர்ஷ்டமுமே வந்தது கிடையாது, இதெல்லாம் சும்மா நீங்களாக வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதாவது உங்களுக்கு அந்த கீழே கிடச்சிது பார்த்தீங்களா, அந்த காசை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பூஜை ரூமில் வந்து ஒரு துணியில் கட்டியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜை ரூமில் வந்து சூடமேற்றுற தட்டெல்லாம் திண்ணூறு தட்டு இதெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வச்சிடலாம். அப்படி கூட வந்து வச்சு ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த காசை வந்து செலவு பண்ணிடக்கூடாது. நீங்கள் செலவு பண்ணுறதுனால தான் உங்களுக்கு அது அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குது. உங்ககிட்ட அந்த காசு இருந்தால் தான் அந்த காசுங்கிறது உங்களுக்கு கிடைச்சதே ஒரு அதிர்ஷ்டம்தான். அப்போ இது என்ன பண்ணுன்னா உங்ககிட்ட இன்னொரு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு கீழே ஒரு பொருள் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து அந்த இதை செலவு பண்ணாமல் வேற எதுக்கும் யூஸ் பண்ணாமல் யாருக்கும் குறிப்பாக கொடுக்கவே கூடாது. மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கீழே கிடைச்ச காசை கொடுக்கவே கூடாது. அந்த காசை நீங்கள் தான் வச்சுருக்கணும். இந்த மாதிரி வச்சிருக்கிறது மூலிமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடச்சிது, இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு யாருக்காவது கிடச்சிது அப்படின்னா அந்த காசை கொண்டுட்டு வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து எப்போதும் போல் சாமி கும்பிட்டுவாங்க. அந்த காசு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இன்னொரு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும், இன்னொரு பணத்தை ஈர்க்கும், உங்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வேளை ஃபாலோ பண்ணவங்க சக்ஸஸ் ஆச்சுன்னா அதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.